அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நான் கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மாமா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். எனக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாமா இருக்கிறாங்க. அம்மாவோட தம்பி மூணு பேர், அம்மாவோட அத்தா. ஸோ அவங்கள வந்து நாங்கள் தாத்தான்னு சொல்ல மாட்டோம், அப்பான்னு சொல்லுவோம். ஸோ அவங்களும் வந்துட்டு மாமா வீட்டில் தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே வந்துட்டு இது வந்து பெரிய மாமா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். லைன் பை லைனாக போகணும், இல்லைன்னா கோச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ வீட்டுக்கு வந்ததுமே வந்து பால்கோவா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாலில் வந்து புட்டிங். ஸோ அதெல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்னோட மூணு மாமியுமே மாமி மருமக அந்த மாதிரிலாம் இல்லாமல் எங்களோட ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். ஸோ அதே மாதிரி தான் இது வரைக்கும் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னுமே அதை கண்டினியூ ஆக துவா பண்ணுங்கள் எல்லாரும் இன்ஷால்லா. ஸோ அன்றைக்கி பெரிய மாமி வீட்டில் டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் வச்சுட்டு முட்டை மாசி குழம்பு பண்ணியிருந்தாங்க. நான் வந்து முட்டையை ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே இருக்கிறேன். அதையும் என் பொண்ணு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தா. ஸோ வந்துட்டு அன்றைக்கி டின்னர் வந்து சூப்பராக போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மாமி வந்துட்டு குட்டி குட்டி இந்த செராமிக் பவுலில் வந்து தயிர் வந்து உர ஊற்றிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. சரி உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து தயிர் தான். அரிஷா வந்துட்டு நானும் இடியாப்பம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு என்னோட மாமி வந்துட்டு கையில் கொடுத்துட்டாங்க, இந்தா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் இவளை கலாய்ச்சிட்டே இருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடியாப்பம் சாப்பிட்றாங்க, உன்னோட ஒரு இடியாப்பத்துலேயே வந்து எஞ்சிருவாங்க, அதாவது போதும் அப்படிங்கிற மாதிரி நீ இடியாப்பம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற. ஒரு இடியாப்பம் வந்து செம்ம தண்டியாக பண்ணியிருந்தா. அதனால அவளை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தோம் நான், என்னோட மாமி, மாமியோட பொண்ணு எல்லாருமே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மாமி வந்துட்டு டிஷ்வாஷரில் வந்து பாத்திரம் லோட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வாஷ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த சைடு அயான் வந்து முட்டையை உடைக்கவா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு திறந்தாலே அவனுக்கு போதும். ஸோ நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். மாமி வந்துட்டு புட்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும்பால், அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர், அப்புறம் சுகர், இது எல்லாத்தையுமே மூணாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த கெட்டியாக வர வரைக்கும் லைட்டாக கிண்டி விட்டுட்டு இது வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு பவுலில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான புட்டிங் வந்து ரெடி. நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன் எப்படி இருந்தது அப்படின்னு. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. எக்ஸ்ட்ரா ஏலக்காய் எதுவுமே ஆட் பண்ணல, ஜஸ்ட்டு பசும்பால், கார்ன்ஃப்ளவர், அப்புறம் வந்து சுகர். ஸோ இவ்வளோ தான் கார்னிஷிங் வந்து நம்ம வந்துட்டு பாதாம் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பர்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா நல்லாவே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணேன். அரிஷா வந்துட்டு இதுதான் வந்து நமக்கு சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மாமிக்கிட்ட நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், எனக்கு நானும் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணேன். ஸோ நானும் வந்து வீட்டில் பண்ண விடுவேன். இருந்தாலும் இந்த கேஸ் ஸ்டவ்வில் வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது நமக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கிச்சனில் கொஞ்சம் அலோவ் பண்ண மாட்டேன் அவளை. ஸோ வந்துட்டு அயானை வந்து கிச்சனில் விட்டோம் அப்படின்னா எந்த வேலையும் பார்க்க விட மாட்டான்னு சொல்லிட்டு ஹாலில் உட்காந்துட்டு இப்போ தான் அந்த டாய்ஸ் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறான். இது வந்து பார்த்திங்கன்னா next day morning eight o'clock. So மாமா வந்துட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்குறாங்க. ஆல்ரெடி நான் இங்கே போயிட்டு நிறைய வீடியோஸ் வந்து கவர் பண்ணியிருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் எப்படி வந்துட்டு அது டெலிட் ஆச்சுன்னே தெரியல. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு, வீடியோ அப்லோட் பண்ணாமல் முடியாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த டைம் வந்து இன்ஷால்லா கண்டிப்பாக எப்படியா ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா காரில் வந்து கிளம்பிட்டோம். காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோம். அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த ஆடெல்லாம் வந்து வெளியில் வந்துட்டு மேயிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க மாமா. சரி ஓகே நம்ம கொஞ்சம் பிஃபோராக போயிட்டா அந்த ஆடெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோம் முன்னாடியே. ஏன்னா சீக்கிரம் வீட்டுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால. இதான் இந்த ஃபார்ம் ஹவுஸோட என்ட்ரன்ஸ். ஸோ பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி அவ்வளோ இதமாக இருந்தது. மைண்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருந்தது. ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு அன்றைக்குமே எங்களுக்கு. ஸோ ஒரு வழியாக இந்த ஆட்டுப்பட்டியில் மொத்த ஆட்டையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதுக்காக தான் நாங்கள் வந்து காலையிலே கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா மாமா சொல்லியிருந்தாங்க, நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தீங்கன்னா இந்த இதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணலாம், இல்லைனா வந்து ஒவ்வொரு ஆடும் அங்கங்கே மேய போயிடும், அதனால் உங்களால் கவர் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். அயான் பாருங்க கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் எல்லா ஆடோடையும் பயங்கரமாக விளையாண்டுட்டே இருந்தான். அங்கே எங்கள் அத்தா அதுக்கு மேலே குஷி ஆயிட்டாங்க. அயானை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறது என்ன, மோட்டிவேட் பண்ணுறது என்ன, பயங்கர ஒரு களத்தில் தான் இறங்கிட்டாங்கன்னு சொல்ல முடியும் எங்கள் அத்தா. ஸோ அயான் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா ஆடையும் வந்துட்டு அவனோட சவுண்டை வச்சுட்டு மிரட்டிகிட்டே இருந்தான் பயங்கரமாக. நான் உள்ளுக்குள்ளே பயம் எங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது, ஏன்னா ஆடு முட்டிடக்கூடாது பாப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு அவன் பாட்டில் கேஷுவலாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணான். நாங்கள் என்ஜாய் பண்ணுறதை விட அயான் வந்து பயங்கரமாக இந்த ஃபார்ம் ஹவுஸில் வந்து என்ஜாய் பண்ணான்னு தான் சொல்லணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட ஒரு துளி கூட வந்து அவனுக்கு பயமே இல்லை. ஸோ இந்த ஒரு சூப்பரான மெமரிஸ்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அயான் பார்த்தீங்கன்னா நல்ல ஆட்டோட பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டான். ஸோ வந்துட்டு கால் கையெல்லாம் தண்ணி நல்லா விட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அயானுக்கு தண்ணினா போதும் சொல்லவே வேண்டாம், அதுலேயே அப்படியே மணிக்கணக்காக நின்றுட்டே தான் இருப்பான். இந்த ஃபார்ம் ஹவுஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பக்கத்தில் நாய் இதெல்லாம் வந்து கட்டி போட்டிருக்கிறாங்க. அங்கே ஒரு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து நாய் வச்சுருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் சேஃப்டி வேணும் அப்படிங்கிறதுக்காக. இது என்ன பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டீட்டெயில்ஸ் சொல்ல தெரியல.
இதில் வந்துட்டு அந்த கோழி முட்டையை வச்சுட்டு அதை வந்து குஞ்சு பொரிக்கிறதுக்கு வந்து அந்த இன்குபேட்டர் பாக்ஸ் யூஸ் பண்ணுவாங்களா, ஸோ அதோட ப்ராசஸ் தான் வந்து போயிட்டுருக்குது. ஸோ இதோட ப்ராசஸ் எத்தனை நாள் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரியல. மாமா சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோழி, இந்த கோழியோட அயான் பண்ண அட்டகாசம் இருக்குது, சொல்லவே முடியாது. அந்த அளவு சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான், அதையும் போட்டு விரட்டிகிட்டே இருந்தான். அட்லீஸ்ட் இந்த மாடுக்காவது பயப்படுவான் அப்படின்னு நினச்சோம், ஆனால் அதுக்கும் வந்து பாருன்ட்டான். சுத்தமாக பயமே இல்லாமல் போயிடுச்சு அயானுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்செல்லாம் இருந்தது குட்டி குட்டியாக. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து பயங்கரமாக ரசிச்சுட்டே இருந்தான். அவன் உட்காந்துருக்க ஸ்டைலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ பயங்கரமாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணா மாஷா அல்லா. எங்களுக்குமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, குட்டீஸ்லாம் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அரிஷா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் பா காட்ட மாட்டான். அந்த வயலுக்கெல்லாம் போயிட்டிங்கன்னா அந்த புல்லெல்லாம் பிடிச்சி விளையாடுறது, ஸோ அதில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட் காட்டுவா அதில். ஸோ அவளையும் வந்து நல்லா என்ஜாய் பண்ண வச்சா. இதுதான் பார்த்திங்கன்னா குளிக்கிற தொட்டி. ஸோ இந்த தொட்டியில் நாங்கள் ஃபேமிலியோடு வந்துட்டு நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ நல்லா இருக்கும். அந்த மெமரிஸ்லாம் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஸோ இன்ஷால்லா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நாங்கள் மீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் இன்ஷால்லா. நான் ஸோ அப்போ வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதோட டீட்டெயில்ஸ் வேணும், இந்த ஃபார்ம் ஹவுஸோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு யூடியூபரோட லிங்க் வந்து நான் அதில் வந்து வைக்கிறேன். ஸோ அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தி இந்த கிணறெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பழைய ஞாபகம் வந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோடு வந்து இதில் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது இந்த கிணத்துல தான். ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருந்தது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா அம்மா வந்து அரிசி வந்து எப்படி வந்து அதோட ப்ராசஸ் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, எப்படி அறுவடை பண்ணுவாங்க அப்படிங்கிறது. இந்த அரிசி பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி வந்து மாமா போட்டிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து எனக்கு சரியாக சொல்ல தெரில, இது எந்த அரிசின்னு சொல்லிட்டு நான் வந்து மாமா கிட்டே கேட்டுட்டு வேணால் ஆட் பண்ணுறேன். இது எந்த அரிசின்னு தெரியல எனக்கு சரியாக. அதாவது இப்படி தான் வரும், ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்டேஜ், அது தேர்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அம்மாவுக்கு வந்து இந்த ஃபீல்டை பற்றி நிறையவே தெரியும் அம்மாவுக்கு. ஸோ அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த வயல்லாம் பார்க்கும்போது எனக்கு பழைய ஞாபகம் வந்துடுச்சு. மே மாதம் அப்படின்னாலே வந்துட்டு வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட நான், என்னோடய தங்கச்சி, என்னோடய தம்பி எல்லாருமே வந்துட்டு இங்கே தான் மோஸ்ட்லி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். சொன்ன மாதிரி அரிஷாக்கு வந்து இந்த வயல் வரப்பில் நடக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மேடம் பயங்கரமாக குஷி ஆயிட்டாங்க. போஸ்ட் கொடுக்குறத பார்த்தாலே தெரியும். ஸோ வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ண அரிஷாவும். நீங்கள் ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸ் விசிட் பண்ணுங்கள். அயானுக்கு இந்த ஆடை விடுறத மனசே இல்லை. ஒரு வழி அதுக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு வந்துட்டான். அம்மா பார்த்தீங்கன்னா இந்த கண்டங்கத்திரியோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ இதில் வந்து சொல்லிக்கிட்டே போனால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட கூகுள் அக்காவை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த கண்டங்கத்திரி வந்து ஃபாரின்க்குலாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கேயும் வந்துட்டு நாங்கள் துளசி செடியை விடுறதா இல்லை. அம்மா வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதை பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணி இந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. வீட்டுக்கும் ரீச் ஆயாச்சு. வீட்டில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி ஸ்பெஷல் தான் இன்றைக்கி. நாட்டுக்கோழி பீஃப் கிரேவி. பீஃப் கிரேவினா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்துட்டு நெய் சோறு. ஸோ செம்மையாக வந்து அன்றைக்கி லன்ச் வந்து போச்சு. இந்த பீஃப் ரோஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிஷாவும் மாமியோட பொண்ணும் சேர்ந்து வச்சாங்க. அரிஷா வந்து மாமியோட பொண்ணு சொல்ல சொல்ல அவளோ அவளோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கரெக்டாக கவனித்து அதை வந்து ஃபாலோ பண்ணி செம்மையாக வச்சுருந்தாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு. நாட்டுக்கோழி குழம்பு மாமி வந்து சூப்பராக அன்றைக்கி வச்சுருந்தாங்க. ஒரு புடி பிடிச்சோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி லெக் பீஸை வந்துட்டு நல்லா வேக வச்சுட்டாங்க மாமி. ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அதில் நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு மேரினேட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக கோட்டிங்காக எக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர், ஸோ இவ்வளோ போட்டு நல்லா கேஎஃப்சி சிக்கன் மாதிரி அன்றைக்கி சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி வயலுக்கு வந்து நாங்கள் மோஸ்ட்லி போனோம் அப்படின்னா காலையில் டிஃபன் எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கேயே சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு மத்தியானம் லஞ்ச் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஃபைனலாக நம்மளோட லெக் பீஸு சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, சாரி மாமி வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, மாமா பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்க வயலில் உள்ள அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது யூஸ் பண்ணி நெய் சோறு பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டு வேறு லெவல் அடிப்பொலியாக இருந்தது அன்னைக்கு. ஸோ வந்து நெய்ச்சோறு, ரைத்தா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் வந்து பீஃப் கிரேவி, நாட்டுக்கோழி குழம்பு. ஸோ ஒரு வழியாக சூப்பராக வந்து நம்மளோட லஞ்ச் வந்து செம்மையாக முடிச்சாச்சு. குழம்பெல்லாம் கொஞ்சம் காரம் வந்து சட்டிலாக தான் இருந்தது. ஸோ அயானுக்குமே அந்த சாப்பாடு தான் கொடுத்தேன். அவனுமே நல்லா சாப்பிட்டான். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன, நம்மளோட புட்டிங் தான். அன்றைக்கி புட்டிங்குமே வேறு லெவலில் இருந்தது டேஸ்ட்டு. சமையலே இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே ஷேர் பண்ணிக்க முடியாது, எதுவுமே பேச முடியாது. அப்படிங்கிறனால சீக்கிரமாக சாப்பாடு முடித்து சீக்கிரமாக சாப்பிட்டுட்டோம். ஸோ இந்த புட்டிங்குமே வந்து நல்லா டேஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக ரெண்டாவது மாமா வீட்டுக்கும் மூணாவது மாமா வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். ஈவினிங் போல் தான் கிளம்புனோம். ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிட்ட தான் கிளம்புனோம். அசர் தொழுதுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாமா. அரிஷா தான் கவர் பண்ணிகிட்டு இருக்கிறா, நமாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க மாமா. இது வந்துட்டு மாமாவோட பையன். ஸோ ஏதோ அசைன்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஸோ பார்த்துட்டு பேசிட்டு மூணாவது மாமா வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்க தான் வந்து மூணாவது மாமா. ரெண்டாவது மாமா வீட்லேயுமே சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கட்டாயப்படுத்துனாங்க. இருந்தாலும் சரி நம்ம ஸ்நாக்ஸு சாப்பிட்டாச்சு. அப்போ தான் நாங்கள் சா ஈவினிங் வீட்டில் பெரிய மாமா வீட்டில் ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு வந்தோம். சரி உடனே சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் மூணாவது மாமா வீட்டுக்கு வந்தாச்சு. மூணாவது மாமா வீட்டுக்கு வரும்போது டைம் பார்த்திங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக நம்மளை சாப்பிடாம அனுப்பவே மாட்டாங்க. வீட்டில் இட்லி சட்னி ரெடி பண்ணிட்டாங்க. போதாததுக்கு வெளியில் பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி வந்துட்டு சூப்பராக வந்து டின்னரும் முடிச்சாச்சு. டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு தான் பெரியம்மா வீட்டுக்கு ரிட்டர்ன் போனோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you.